திடீரென்று ஒரு நாள் உங்கள் அப்பாவிற்கு வயதாகி விடுகிறது. சிற்றிலாடிய பருவத்தில் உங்கள் இடுப்பை பிடித்து சைக்கிள் ஓட்ட கற்றுத்தந்த அப்பா சற்றென்று கைகளை விட்டுவிட உங்கள் வண்டியை நீங்களே ஓட்டிய போது முதுமையின் முதல் படிக்கட்டில் காலெடுத்து வைக்கிறார். 10 வயதுகளில் அப்பாவுக்கு தெரியாமல் தாத்தாவும் உங்களுக்கு தெரியாமல் அப்பாவும் ஒளித்து வைத்த ரகசியங்கள் அடங்கிய பரணை எட்டி பிடிக்கிற வயதில் நீங்கள் பயணிக்கிற போது முதுமையின் இரண்டாவது படிக்கட்டு அப்பாவுக்காக காத்திருக்கிறது. கல்லூரி கட்டணம் கட்ட உங்களுக்கான வரிசையில் நிற்கிற போது முதுமையின் மூன்றாவது படிக்கட்டு முதல் நரையுடன் அப்பாவை அழைக்கிறது. ஆயினும் வயதின் பேராற்றங்கரையில் உங்கள் பாலிய வயது ஞாபகத்தில் இளமையான அப்பாவின் முகம் எவராலும் திருட முடியாமல் இன்னமும் அப்படியே இருக்கிறது. ஏதோ ஒரு செய்கையில், ஏதோ ஒரு மெத்தனத்தில் பழைய அப்பாவின் முகம் உங்கள் முகத்தில் ஒளிந்து கொள்கிறது. உலகத்தை எதிர்கொள்ளும் உங்கள் ஒவ்வொரு செயல்பாட்டிலும் பழைய அப்பாவின் முகத்திலிருந்தே உணர்ச்சிகளை எடுத்துக்கொள்கிறீர்கள். மேலும் சமீபமாய் ஒரு பயம் உங்களை துரத்தி கொண்டிருக்கிறது. உங்கள் அப்பாவிற்கு வயதாவது என்பது உங்கள் அப்பாவுக்கு மட்டும் வயதாவதல்ல, உங்களுக்கும் வயதாகிறது என்பதே அது.